Hi students, welcome back to Learning Journey. இது பாருங்களேன், flower டிசைன் ரொம்ப ஈஸி. ஒரு கோடு போட்டு நீளம் ஓவல் சைஸு நீள் வட்டம், இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. பாருங்கள், இந்த பக்கம் ஒன்று, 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 இந்த பக்கம் ஒன்று. இது பண்ணிவிட்டு அப்புறம் இதை கொஞ்சம் நீள் முட்டையாட்டை போட்டுட்டு இப்படி ஹார்ட் மாதிரி இப்படி ஒரு திருப்பின எஃப்பு, நார்மல் எஃப்பு, திருப்பின எஃப்பு, நார்மல் எஃப்பு, திருப்பின எஃப்பு. இந்த வி மாதிரி போட்டு எம்னு கூட சொல்லலாம். வி மாதிரி போட்டு எம் மாதிரி போடணும், ஜாயின் பண்ணணும். வி மாதிரி போட்டு எம் மாதிரி ஜாயின் பண்ணணும். அந்த எம்மில் வந்துட்டு குட்டி குட்டி குட்டியாக கோடு போடணும். முதல்ல இங்கே ஒரு கோடு போட்டுட்டு இப்படி திராட்சை, நீள திராட்சை மாதிரி இப்படி இப்படி அப்படி இப்படி இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று இப்படி பண்ணிவிட்டு கொஞ்சம் நீள் முட்டையாட்டை போட்டுட்டு V M V M V M V M V M. எம்மில் இருக்கிறதுல குட்டி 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 குட்டியாக கோடு, குட்டி குட்டியாக. அப்புறம் மறுபடியும் கோடு, இந்த கோடு திராட்சையாட்ட, நீள திராட்சையாட்ட, நீள் வட்டம். முடிக்கிறப்ப இப்படி ஒன்று, அப்படி ஒன்று, நடுவில் ஒன்று. இப்படி உங்கள் உள்ளங்கையில் இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம், இந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே இதை கொண்டு வாங்க. இந்த விரல் வரைக்கும் கொண்டு வாங்க. சரியா? அரேபிக் டிசைன் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ளவர் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.